காங்கிரஸ் கட்சியில இருந்துட்டு பாஜகவுக்காக பி டீமா வேலை செய்யறதாகவும் குஜராத் கூட்டத்துல கட்சியினரை வெளுத்து வாங்கியிருக்காரு rahul gandhi. இதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். KO Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்துகிட்டே பாஜகவுக்காக வேலை செய்யறவங்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி மக்களவை எதிர்கட்சி தலைவர் rahul gandhi பொதுக்கூட்டம் ஒண்ணுல பேசியிருக்காரு. குஜராத் மாநிலம் அகமதாபாத்ல நடைபெற்ற காங்கிரஸ் பொதுக்கூட்டத்துல கட்சி தொண்டர்களுக்கிடையே காங்கிரஸ் தலைவர் rahul gandhi உரையாடி இருக்காரு. அப்போ பேசியிருந்த rahul gandhi, குஜராத் மக்களோட ஒரு உறவை ஏற்படுத்த கட்சி முடிவு செஞ்சிருக்கு. குஜராத் மாநில வளர்ச்சியை கட்சி மிகவும் அதிகமா விரும்புது. ஆனா அங்க இருக்கக்கூடிய காங்கிரசாரால அதற்கு வழிகாட்டவும் முடியல. கடந்த 20ல இருந்து 30 ஆண்டுகளா குஜராத் மக்கள் எதிர்பார்த்த எதையுமே காங்கிரஸ் கட்சியால நிறைவேற்ற முடியல. இதுக்கான பதில் என்னன்னா, கட்சிக்குள்ள ரெண்டு வகையான தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒன்னு பொதுமக்களோட நின்று அவங்களுக்காக போராடுறவங்க, மற்றொருவங்க மக்களை மதிக்காம பாஜகவோட சேர்ந்துக்கிட்டு செயல்படுறவங்க. கட்சியில முதல்ல இந்த இரு குழுக்களா இருக்கிறத பிரிக்கிறது தான் என்னோட வேலை. காங்கிரஸ் தலைவர்களுக்கு பஞ்சமே கிடையாது. எங்களுடைய மாவட்டம் மற்றும் தொகுதி அளவிலான தலைவர்கள் ஆசிய சிங்கங்களாவே செயல்படுவாங்க. ஆனா அவர்களோட பின்புறத்துல இருந்து ஒரு சங்கிலி பாஜகவோட கட்டுப்பாட்டுல இருக்கு. எதிர்ப்பாளர்களுக்கு கதவை திறந்து விட வேண்டிய நேரமும் இதுதான். 20 பேரா இருந்தாலும் சரி, 30 பேரா இருந்தாலும் சரி பரவாயில்ல, அவங்கள கண்டிப்பா வெளியேற்றுவோம். இதனை செய்யறது மூலமா குஜராத் மக்களுக்கு காங்கிரஸ் மீதான நம்பிக்கையுமே கூடும். கட்சிக்குள்ள இருந்தவாறே பாஜகவுக்கு வேலை செய்யறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க அந்த கட்சிக்கே அனுப்பப்படுவாங்க. ஆனா அந்த கட்சியில உங்களை ஒரு பொருட்டா கூட எடுத்துக்கிற மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய நரம்புலையுமே காங்கிரஸ் ரத்தம் தான் இருக்கணுமே தவிர பாஜகவோட இது கிடையாது. காங்கிரஸார எதிர்கட்சியா தான் குஜராத் மக்கள் விரும்புறாங்களே தவிர பாஜகவுடைய பி டீமா கிடையாது. குஜராத்ல எதிர்கட்சிக்கு 40% வாக்குகள் இருக்கு அப்படின்றத நீங்க நினைவுல வச்சுக்கணும். காங்கிரஸ் இங்க ஒரு சிறிய எதிர்கட்சி கிடையாது. குஜராத்துடைய எந்த பகுதியிலுமே நமக்கு 2 பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் பாஜகவை ஆதரிக்கிறவங்கன்னா மற்றொருவங்க காங்கிரஸை ஆதரிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனா எங்களுடைய மனதுல காங்கிரஸ் கட்சிக்கு பலம் இல்லை அப்படின்னு நாங்க நினைக்கிறது கிடையாது. எங்களுடைய வாக்குகள் வெறும் 5% மட்டும் அதிகரிச்சா போதும், அதுவே போதுமானதா இருக்கும். தெலுங்கானாவில் எங்களுக்கு வாக்கு சதவீதத்தை 22% அதிகரிச்சிருக்கோம். இங்க எங்களுக்கு வெறும் 5% வாக்குகள் மட்டுமே போதுமானது.
ஆனா இந்த ரெண்டு குழுக்களையும் பிரிச்சு சல்லை போடாம இந்த 5% பெறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவானது அப்படின்னு rahul gandhi அந்த கூட்டத்துல பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து குஜராத் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறதுக்காக காங்கிரசார்கள் மத்தியில தங்களோட பொறுப்புகளை சரியா நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி கட்சி நிர்வாகிகளுக்கு அட்வைஸும் பொழிஞ்சிருக்காரு rahul gandhi. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.